அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அந்த மழையில் கூட சாயம் போகா வானவில் ஆனந்தம், வாழ்வில் நூறானந்தம், வாழ்வே பேரானந்தம் பெண்ணே.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி Saro.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் KarthiSaro. இன்னைக்கு வந்து என்ன விளாக் பார்க்க போறீங்கன்னா வந்துட்டு சொந்தத்தில் வந்து ஒரு ஃபங்க்ஷனுங்க. ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. இதுதான் என்னோட சாரீ. இந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இது ஒரு இன்ஸ்டா பேஜில் தான் வந்து நான் வாங்கியிருந்தேன். அது என்ன அப்படிங்கிறத வந்து ஷார்ட்ஸாக வரும், நீங்கள் பாருங்கள். என்ன விசேஷம் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும் உங்களுக்கு. அதுக்கு மட்டும் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டோம். நானும் மாமா தான். தம்பிங்களை நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டு பார்த்துட்டோம், வரவே மாட்டேன்ட்டானுங்க.
வரலைன்ட்டானுங்க.
இவனுக்கு நாளைக்கு செமஸ்டர் போகிறனால நான் படிக்கணும் அப்படி எப்பவுமே வந்து இவன் லாஸ்ட் டைம் மட்டும் தான் தீபக் படிக்கிறது. அதனால நான் படிக்கணுன்ட்டான். பரணி அதே மாதிரி நான் சொ நானும் வரலன்ட்டான். இதுக்கு மீறி நாங்கள் வலுக்கட்டாயம் கூட்டிகிட்டு போனால் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீங்கள் கூப்பிட்டு போனாலும் லேட் ஆயிடுச்சு, நான் படிக்கல, நான் மார்க் கம்மியாக வாங்கிட்டேன்னு சொல்லி சொல்லுவானுங்க. அதனால வந்து நான் கூப்பிட்ட வரைக்கும் கூப்பிட்டு பார்த்துட்டு வரலன்னு சொல்லுவாங்க. நானும் மாமாவும் கிளம்பிட்டு என்ன நிறைய பேர் கேட்பீங்க, ஏக்கா தம்பிங்களை கூட்டிகிட்டு போகல, நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் எங்கே போனாலும் போகிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்குறீங்க. ஸோ அதுக்காக தான் இப்போ சொன்னேன். அப்படி வராதனால தான் எனக்கு என்னமோ பரணி வந்து படிக்கிறான், நல்லா மார்க் எடுக்கிறான்னு சொல்லி தோணுது.
எங்களுக்கு தோணுது.
தீபக்கு காலேஜ் போனதுக்கப்புறம் இதுதான் வந்து ஃபஸ்ட்டு செமஸ்டர். ஸோ அவனும் வந்து இதில் வந்து அரியர் இல்லாமல் வந்து பாஸ் பண்ணணும். இது எல்லாமே இவனுங்க நாங்கள் எங்கே போ எங்கே கூப்பிட்டாலும் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்கிறானுங்க. அதுக்காக இவனுங்க படித்து நல்லா மார்க் வாங்கி காமிக்கணும், புரியுதா? நிற்கிறான் பாருங்க எப்படி வரலைன்ட்டான். நான் சொல்லிட்டேன், நாங்கள் வெளியே போனதும் ரெண்டு பேரும் வெளியே போய் அந்த விளையாண்டுக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. நாங்கள் அதாவது நாங்கள் போயிட்டு வந்தால் புக்கு எடுக்கக்கூடாது, நீங்கள் படித்து முடிச்சுட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். பார்க்கல என்ன பண்ணுறாங்கன்ட்டு. இப்போ வாங்க நாங்கள் கிளம்பலாம். இந்தா இங்கே ஒரு ஆள் ஒளிஞ்சு நிற்கிது பாரு, அங்கே பாரு, தெரியுதா?
ஒளிஞ்சின்னு பார்த்துருக்காங்க.
ஒளிஞ்சு நிற்கிறானா? என்ன ஃபங்க்ஷன்னு பார்த்தீங்கன்னா வந்து கெடா வெட்டுதாங்க. அதுக்கு தான் நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். காது குத்தி கெடா வெட்டுறாங்க.
காது வந்து குத்தி இருப்பாங்க நேரமே. இப்போ வந்துட்டு மத்தியானம் தான் நாங்கள் வந்து கிளம்பியிருக்கோம், ஒரு பதினோரு மணி. ஏன்னா வந்துட்டு இன்றைக்கி மழை வேற பெய்கிற மாதிரி கிளைமேட் இருந்துச்சு. கொஞ்சம் வீட்டில் வேலையெல்லாம் அதெல்லாம் முடிச்சுட்டு <laughs> அதான் கிளம்புறோம், வேறு எதுவும் கிடையாது. நேரமே போயிருந்துருக்கணும், ஸோ போக முடியல. எனக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு. அது லீவு கிடைக்கிறத கேட்டுட்டு தான் வந்து லீவு இப்போ வந்து நான் வந்து எடுத்துருக்கிறேன். நான் வந்து இந்த மாதிரி தான் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போவேன். எனக்கு வந்துட்டு அந்த மேக்கப் போடுறதெல்லாம் யா தெரியாதுன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் நான் எப்படி போகணும் அப்படி தான் கிளம்பி போயிருக்கேன். ஆனால் வந்து சாரீ வேணால் புதுசு. இப்போ வந்து அம்மாவை பிக்கப் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். தங்கச்சி ஊர்லேருந்து வந்திருக்கா, அவளும் தான் வரா. இன்னொரு தங்கச்சி அங்கே காங்கேயத்தில் ஏறணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறா. ஸோ நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக தான் போகிறோம். போயிட்டு வந்துட்டு கெடா வீட்டில் ஃபங்க்ஷனில் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல, எல்லாத்தையும் பாருங்கள்.
ஆமாம்,
அது இது வந்து எங்களோட ஃபேமிலி
சரோட ஃபேமிலி.
அந்த ஃபங்க்ஷன் தான். அதுக்கு வந்துட்டு நாங்கள் வந்து கிளம்பி தான் போகிறோம். எங்கே மாமா அது?
நத்தக்கடையூர்
நத்தக்கடையில் கோயில் கருகாலி அம்மனா?
கோயில் தெரில. ஆ கோயில் தெரில, அது கிட்ட போய் கேட்டுக்கலாம்.
ஆ அங்கே தான் நாங்கள்
நத்தக்கடையூர் போகணும். இப்போ தான் கிளம்புறோம் நம்ம ஊர்லேருந்து. காங்கேய வழியாக தான் போகணும்.
கிளம்பியிருக்கோம். போயிட்டு வர வரைக்கும் மழை வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டே போகிறேன்.
ஆமாம், நச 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 நசுன்னு ஐயோ மழை வந்துட்டாலே எல்லா பக்கமும் புயலுங்க, எல்லா பக்கமும் மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஏதோ நம்ம ஊர்ல பரவாயில்ல, மோடம் மட்டும் போட்டிருக்குது. அது அப்பப்போ சாரல் மழை பேஞ்சிட்டு தான் இருக்கு. மத்தியானத்துக்கு மேலே ஆரம்பிச்சு அப்படின்னு நைட்டு தூங்குற வரைக்கும் விடவே விடாது நம்ம ஊர்ல.
ஆமாம், பூ வைக்கணும், பூ போய் தான் வாங்கி வைக்கணும் போகிறப்ப.
போய் தான் வாங்கணும்.
வருது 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 வருது. பிரணி சரி இங்க பாருங்களேன், எங்க பாப்பா தலையில வந்து ஏதோ ஒரு பூ இருக்கு, கண்டுபிடிங்க பார்க்கலாம். இது என்ன பூ? பாப்பா பூவு காமி. என்ன இன்னைக்கு வித்தியாசமா இருக்குது பாப்பா? எப்பவுமே இது போட மாட்டேன், எதுக்கு போட்டு வந்த? சும்மாவா? ட்ரெஸ் பாருங்களேன்,
எந்த சினிசா எந்த சினிசா மச்சான்? எந்த இன்னும் மேல இருந்து நேரா நின்று அதெல்லாம் உன்னையெல்லாம் முக்காது.
எப்படி இருக்கா? இப்பதான் நாங்க வந்து வெள்ளை வேலை ரீச் பண்றோம்.
செலவுகள் கடையில் இவ்வளோ டிராஃபிக், பயங்கர டிராஃபிக்,
ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு முகூர்த்த நாள் இல்ல, அதனால இவ்வளவு கூட்டம் இருக்கலாம்.
பயங்கரமா நம்ம ஃபுல்லாக ஜாம் ஆகி நின்னுக்குச்சு.
ஐயோ, ஒருத்தவங்க பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்தாலாமா?
பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்து
வீரகுமார் சாமி கோயில் வந்து வேலையாயிட்டு இருக்க மாட்டேக்கு. கும்பாபிஷேகமா?
பண்ணி வேலை செய்யறாங்க.
அதுக்கு தான் நாட்டுக்கு.
சுற்றி காம்பவுண்டு கட்டி இங்கே வேறு.
ஆமா மாமோ, அடிக்கடி வந்தா தெரியும். அட இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சந்தை,
ஆமாம்,
வெள்ளை கோயில் ஞாயிற்றுக்கிழமை சந்தை, அதனாலே கூட கூட்டம் இருக்கலாம். முகூர்த்த நாள் சந்தை எங்கப்பா?
இந்த நாங்கள் இதான் இதுல இருந்து சந்தை
எங்க?
சந்தை லைன் இதுல இருந்து ஸ்டார்ட் இந்த சந்தை.
ஓ, சந்தைக்குனே இடம் இருக்கா?
இதுக்குன்னே ஒரு இது மாதிரி ஒண்ணு. இதுவே சந்தைங்க அதான். ஆஹா, சந்தை இது ஃபுல்லாவே நீ காடாட்ட கிடக்குது அது வரைக்கும். காங்கேயம் வந்தாச்சு. காங்கேயம் ரவுண்டானா சிக்னல்ல நின்றுட்டு இருக்கோம். காங்கேயத்துல ஓரளவுக்கு கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. வெள்ளவோ இல்லதான் சரியான மழை இல்லை காங்கேயத்துல, மழையே இல்லை.
ஏ, அதை விட மழை இல்ல, நல்லா வெயில் அடிக்குது சுருக்குன்னு.
ஓலப்பாளையத்துக்கு மேவரம் பார்த்தீங்கன்னா மழையே இல்லை, ஃபுல்லாக வெயில் அடிக்குது காங்கேயத்துல எல்லாம்.
என் தங்கச்சி அங்க பஸ் ஸ்டாண்ட்ல இப்ப அவளை பிக்கப் பண்ண போறேன். வச்சு விடுங்க.
எப்படி வச்சுடுறது?
பாப்பாட்ட ஃபோன் கொடுங்க, எடுப்பா. பாப்பாட்ட கொடுங்க, வீடியோ ஆன் பண்ணி கொடுங்க.
கட் பண்ணிக்கலையா? அது ஆன் பண்ணி தான் இருக்கு.
பாப்பாட்ட எப்படி கட்
பிரணி இந்தபடி
இதுல வந்தா பக்காடி அங்க அங்க போய் வெளியே போய் இப்படி வரலாம்.
பண்ணுவீங்க? தெரியுதா? அண்ணன் கொஞ்சம் பின்னாடி போய்க்கோ.
தெரியுதா?
ஆ தெரியல, பின்னாடி போனோம் முன்னாடி.
பெரியப்பா பெரியப்பா
கொஞ்சம் நீ ஃப்ரண்ட்ல இருந்தீங்கன்னா சரியா இருக்கும். இப்ப தெரியுதா?
ஆன்ல தான் இருக்குங்க, ஒண்ணும் பண்ணாது.
ஆ.
அங்க போய் வெளியே போய் வருவாளாட்டுது. இதுல வந்துருந்தா எல்லாரும் வந்திருக்கலாம்.
ஓகே.
போடுங்க.
தூங்கிட்டு இருக்கா?
ம் இல்லை இல்லைங்க.
தூங்கிட்டு இருக்கா? போய் வாட்ச் வரேன். இவளுக்கு தான் மொட்டை அடிச்சு காது குத்தி இருக்காங்க. முடிஞ்சிருச்சு ஃபங்க்ஷன். ஃபங்க்ஷன் முடிஞ்சு வந்திருக்கோம். சாக்லேட் சாப்பிட்றவங்க
அங்க பாரு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய்.
இங்க பாரு, இங்க பாரு, ஹாய்.
என்னம்மா?
தூக்குமா, சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு. அழுதாளா? சரி, நான் வந்து கொடுக்குறேன்.
சரி, தூக்குறேன்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
அங்க சொல்லு, ஹாய் சொல்லு.
நான் எங்க போடா சில்லு கொடுத்து கொடுத்து. பாருங்க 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 வராங்க.
சாக்லேட் தராங்க. எனக்கு ஒருமா, எனக்கு ஒருமா,
அங்க சரி உட்காந்து அங்க பாரு, உட்காந்து.
எனக்கு பெருமா கொடுப்பா.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாமா பக்கத்தில் ரெண்டு கப்பிள்ஸ் நிற்கிறாங்களா, அவங்க வந்து கோயம்புத்தூர்னு சொல்லி சொன்னாங்க. கார்த்திஸ்வரம்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே கார் நிப்பாட்டினால நிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கார் எடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ அவங்கக்கிட்ட பேசலான்ட்டு இருந்தேன், கார் பார்க் பண்ணிட்டு வரோம் பேசலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் வந்துட்டு நாங்கள் தான் அப்படியே போயிட்டோம். ஸோ அவங்க இந்த வீடியோவை பார்த்தா நீங்கள் யார் என்ன பேர் அப்படிங்கிறத வந்து எனக்கு சொல்லுங்கள்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம்.
சாரிங்க.
ஒரு பேக்கரியில் வந்து உட்காந்துருக்கோம்.
வந்தாச்சு.
ஸோ லைட்டாக காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தலைவலியாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இன்னைக்கு டே ஃபுல்லாகவே இப்படி தான் எங்களுக்கு போயிருக்கு.
இப்படிதான் போச்சு. Sunday மட்டும் எப்படி தான் காலையில் ஆன உடனே எப்படி நைட்டு திடீர்னு ஆயிடுது. இடையில எந்த வேலையும் செய்யாத மாதிரி இருக்கு, பார்த்தா ஒரு பொழுதே போயிடுது. அந்த மாதிரி தான் இன்னைக்கு Sunday டக்குன்னு போயிடுச்சு பாருங்களேன்.
இப்போ மணி எத்தனை? மூணே கால் ஆச்சுங்க. காஃபி குடிச்சிட்டு அப்படியே மொல்ல பொடுகு பொடுக வீட்டுக்கு போய் ரெஸ்ட்டு. ம் இல்லைங்க, வீடியோ பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் என்ன அப்படின்னா மிஸ் ஆகும்னா அந்த காது குத்துறது எல்லாமே மிஸ் ஆகுங்க. ம் ஏன்னா நாங்கள் கொஞ்சம் லேட்டாகி தானே போவோம்.
கொஞ்சம் லேட் ஆகி போயிட்டோம்.
அந்த கிளிப்ஸ் எல்லாம் கேட்டோம், பட் அவங்க கொடுக்கறதுக்கு ரெண்டு நாள் ஆயிரும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து போஸ்ட் ஆயிரும். யார் என்ன காது குத்து அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி ஓகேங்களா? சரி, இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
முடிச்சுக்கிறோம்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். உங்களது விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.
பாய்.
என்ன வேணும் உனக்கு? டோனட்.
அப்படியே பாருங்க,
டோனட்னா என்ன? ரோலா இருந்தா டோனட்டா? அந்த தங்கச்சி அங்கே இறங்கிட்டா. டோனட் சொல்லிட்டியா? என்னடா எக்லெஸ் கொடுத்துட்றோம். இது கொஞ்சம் இந்த கலர்ல இருக்குல்ல, பெரிய தட்டுவாடை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. அப்புறம் உருளைக்கிழங்கு சிப்ஸ் வேணும் தம்பிகளுக்காக வாங்கி ப்ரௌனி கேட்டுட்டே இருக்கான் அப்புறம் பரணி. சரி இங்க இருந்துச்சு வாங்கலான்ட்டு ஒன்று
வாங்கிட்டியா?
வாங்கியாச்சு. இது ஃபர்ஸ்ட் இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடணும்.
ஆ பூட்டிட்டீங்க.
ஃபர்ஸ்ட் டேஸ்ட் வந்து ப கொஞ்சம் டேஸ்ட் பாரு பாப்பா.
டேஸ்ட் பாரு பிரணி. ம்.
ஏன்னா கலர்ஃபுல்லாக இருக்கு பார்க்கறதுக்கு. அது உண்மைதான். காரம் இல்லை எதுவும் இல்லை, இனிப்பா இருக்குது. திலகா என்ன புதினா இருக்க மாதிரி இருக்குல்ல?